வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது 2023ஆம் ஆண்டின் thula ராசி நேயர்களின் ராசிபலன். thula ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் நடைபெறும். 2023ஆம் ஆண்டு மிகவும் யோகமான ஆண்டாக அமையப்போகிறது. வரும் ஆண்டு 10 மாதங்களுக்கு ராசியிலேயே கேது சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். குரு உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் இருந்து 7வது வீட்டிற்கு செல்கிறார். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது. மே மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை சாதகமாக உள்ளதால் திருமணம் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியங்கள் கைகூடி வரும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஆன அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர அதிகம் வாய்ப்பு உள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மொத்தத்தில் 2023ஆம் ஆண்டு நன்மைகள் நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகிறது. வரும் ஆண்டின் பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். உங்களின் பொது பலன் என்னவென்று பார்க்கலாம். இந்த ஆண்டு சூழ்நிலைகள் பல உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அவற்றை நன்கு பயன்படுத்தி கொள்ளவும். அரசு தொடர்பான வரிகளை முறையாக செலுத்துங்கள். பணியிடத்தில் உங்களுக்கு வழங்கப்பட்ட பணிகளில் நீங்கள் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அது உங்களுக்கு நன்மையாகவே முடியும். அரசு அதிகாரிகளுக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். மன அமைதியையும் ஆற்றலையும் மேம்படுத்த பல புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வீர்கள். உடல் நலத்தின் சில சிறிய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக வரும் ஆண்டு சுமாரான பலன்களே கிட்டும். பதட்டமின்றி அமைதியாக கையாள வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு சாதாரணமாக இருக்கும். உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். இது சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். வேலையில் உள்ள சிக்கல்களை சரி செய்வதற்கான ஒரு நல்ல ஆலோசகராக நீங்கள் இருப்பீர்கள். வரும் ஆண்டு உங்களுக்கு கூடுதல் வேலை இருக்கும். தேவைக்கேற்ப பல பணிகளை முடிக்க முடியும். உங்கள் நேர்மையான முயற்சிகள் விரும்பிய பலனை தரும். எல்லா வேலைகளையும் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். வரும் ஆண்டு உங்கள் உணவில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சில நேரத்தில் உங்கள் உடல் மேல் உங்களுக்கு வரும் அக்கறையே ஒரு கவலையாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
இரும்புச்சத்து அதிகம் உள்ள உணவாக உண்ணுங்கள். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு குறுகிய கால படிப்புகள் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தேர்வுகளில் வெற்றி பெற்று நல்ல நிலைக்கு நீங்கள் உயர்வீர்கள். எனவே thula ராசி நேயர்களே, உங்களுக்கு பல வாய்ப்புகள் தேடி வரும். தேடி வரும் வாய்ப்புகளை கவனமாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கட்டாயமாக வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளமுடன். நேயர்களே, இவை அனைத்தும் கிரகங்களின் சஞ்சாரத்தினால் சொல்லக்கூடிய பொது பலன்களே. மிகவும் துல்லியமான பலன்களை அறிய உங்கள் ஜோதிடரை அணுகவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.